அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இது எதற்கான உங்களுக்கே தெரியும், அனுபவ பகிர்வு. அதாவது ஒவ்வொரு வாரமும் வந்து அந்த வாரத்தில் பயிற்சியில் கிடைத்த அனுபவம், அதாவது தியான பயிற்சி மூலமாக கிடைத்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்காக தான் இது. இதையும் பகிர்வதற்கு காரணம் முக்கியமாக இருக்குது. புதிதாக தியான பயிற்சிகளை செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள், அல்லது துவங்கலாமா வேணாமா, எந்த பயிற்சி செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க, இப்படி பல்வேறு மக்களுக்கு உதவும் வகையில் இந்த அனுபவ பகிர்வு நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடிப்படையில் அறிவையும் அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்வது தான் நம்ம நோக்கம். அதற்காக பல்வேறு வழிமுறைகளை கடைபிடித்துட்டு வரோம். அதில் ஒன்று தியான பயிற்சி வகுப்புகள். அந்த பயிற்சி வகுப்பில் உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பயிற்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு தெரியும். வெளியே இருக்கிறவங்களுக்கு நம்ம அந்த இணைய பக்கத்தில் சில தகவல்கள் பகிர்ந்துருக்கோம், அதை பார்த்துருப்பீங்க. ஆனால் அது மட்டும் போதாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ நான் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துட்டு வரேன். நிச்சயமாக இது மூலமாக மட்டும் உங்களுக்கு ஒரு இது போதுமான அனுபவம் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் இன்னும் நிறையா மக்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு இன்னும் உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம அதற்கான ஏற்பாடுகளை செய்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதை பல்வேறு முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அது நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு தியான முறை அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் நிச்சயமாக எங்கே சென்றாலும் தியானத்தின் பயிற்சியின் செய்முறையை கற்றுக் கொடுத்துருவாங்க. செய்து பழகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிரும். அதே போல் தொடர்ந்து செய்வதற்கான ஏற்பாடுகள் இருக்கும். உங்களுக்கு கேள்விகள் இருந்தாலும் கேட்டுக்கலாம். இதை வந்து நம்ம தொடர்ந்து எல்லாருமே செஞ்சுட்டு வரோம். இதில் மிகப்பெரிய சவாலாக நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, நீண்ட நாட்களாக பயிற்சி செய்பவர்கள் கூட அது குறித்த சந்த சந்தேகங்களும் கேள்விகளும், அல்லது அது உண்மையிலே நமக்கு வேலை செய்யுதான்ற ஒரு கேள்வி, இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. இதை கடந்து வருவதற்காக என்ன செய்யலாம் அப்படின்னா, அதை வந்து அதிகாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக அதில் என்ன நடக்கிறது என்ற தகவலை நம்ம கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காகவே நம்ம பயிற்சிக்குள்ளே ரெண்டு விஷயங்களை சேர்த்துருக்கோம். மீளாய்வு அப்படின்றது. இதில் நம்ம வந்து அந்த ஆய்வு எப்படி செய்கிறோம் அப்படின்னா, ஒரு இரண்டு பெரும் பகுதிகளாக பிரித்து கொண்டு திட்டமிட்டு செய்த செயலில் என்ன நிகழ்ந்தது, திட்டமிடாமல் என்ன நிகழ்ந்தது, அதில் திட்டமிடாமல் நிகழ்ந்ததில் இரண்டு பகுதிகளாக பிரித்து அதில் எண்ணங்கள், அது போல் அனுபவங்கள் அப்படின்னு பிரித்து ஒரு மீளாய்வு செய்கிறோம். இது வந்து டாக்குமெண்டடாக இன்ஃபர்மேஷன் வரும். இதுக்கு அடிப்படை காரணம் நான் பேசிக்காக இன்ஜினியர், ஸோ ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் ஒர்க் பண்ணதுனால ஒரு ப்ராசஸில் உங்களுக்கு தகவல் வந்து முழுமையாக இல்லை அப்படின்னா அதை குறித்து முடிவெடுப்பது என்பது உணர்வுபூர்வமாக தான் நம்ம முடிவெடுப்போம். அப்போ இந்த தியான பயிற்சிகள்லையும் அது நட நிறைய பேருக்கு நடக்கிறதுனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்தின் அடிப்படையிலோ அல்லது அவங்களுக்கு ஒரு ஒரு பர்டிகுலர் விஷயம் நல்லா பிடிச்ச மாதிரி நடந்துடுச்சு அப்படின்னா அதை வச்சு அந்த முடிவு எடுத்துடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இது எவ்வாறு நிகழ்கிறது, அதற்கு அடிப்படையான காரணங்கள் என்ன, இதெல்லாம் ஒரு டாக்குமெண்ட்டாக கொண்டு வரணுக்காக தான் இந்த முயற்சி. அதில் நம்ம எல்லாரையும் ஷேர் பண்ண சொல்லலாம். ஏற்கனவே ஷேர் பண்ண தகவல் இருக்குது. அதை எல்லாத்தையும் நம்ம இப்போதைக்கு வெளியிடலை. அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மக்கள் கொஞ்சம் இன்னும் நிறையா, ஏற்கனவே பல நூறு மக்கள் பயிற்சி முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் நிறைய மக்கள் வந்து அவங்களோட வாலண்டியராக ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டம் வரட்டுன்றதுக்காக அதை நம்ம அப்படி இருக்குது. அதில் ஒரு முதல் கட்டமாக என்னோடய பொறுப்பு கடமை இருக்குது. நான் வந்து ஒரு பயிற்சியாளராக இருந்தால் கூட இந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம வாரம் வாரம் அதை பகிர்ந்துட்டு வரோம். சரி, இந்த வாரத்தில் என்ன செஞ்சேன் அப்படின்ற சொல்லிடுறேன். இந்த வாரத்தில் நம்ம எப்பயுமே முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்கிறோன்றதுலேருந்து நம்ம துவங்குறோம். ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு ஒரு சிறப்பு நாள்னு வச்சுங்களேன். அன்றைக்கி வந்து நம்ம ஒரு சவால் வச்சுருக்கோம். என்னென்னா, அதிக நேரம் பயிற்சி செய்வதற்கான சவால் வச்சுருக்கோம். உங்களால் முடிந்தவரை அது இருபத்தி நாலு நிமிடத்தில் துவங்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிட்டே எவ்வளோ நேரம் செய்யலாமோ அப்படி செய்யலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையை கொடுத்துருக்கோம். அந்த முறையில் இந்த வாரத்தில் நான் என்னென்ன விஷயங்களை எடுத்துக்கொண்டு பயிற்சி செய்தேன்னு சொல்லிடுறேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து இன்றைக்கி நூற்றி இருபது நிமிடம் பயிற்சி செஞ்சோம். அதில் வந்து ஒரு முக்கியமான சவாலை எடுத்துக்கிட்டோம். என்ன அப்படின்னா, இந்த இரண்டு தியான முறையை நம்ம பயிற்சி செய்வோம் எப்பயுமே, Aana Pana Sathi, Vipassana. இதில் ஆனாபானசதியில் இன்று பத்து வழிமுறைகளை நம்ம பயிற்சி செய்து பார்த்தேன். அதில் விபாசனாவும் பயிற்சி செஞ்சோம். இதுக்குள்ளே குறிப்பிட்ட முறையில் ஒரு சவால் அப்படின்னா, நான் முன்னாடியே தெரியும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு மக்களுடைய உடல்நிலை, மனநிலை, சூழ்நிலை என்பது தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். ஆகையால் அவர்கள் வாழ்வில் என்ன நடக்கிறது அப்படின்றத ஒரு தியரிட்டிக்கலாக சொல்கிறத விட அதை எக்ஸ்பெரிமெண்டலாக நம்ம செஞ்சு பார்த்து சொல்லணும் அப்படின்ற அடிப்படையில் தான் நான் தொடர்ந்து பல்வேறு முயற்சிகள் செய்து கொண்டே இருப்பேன். நீண்ட காலம் பயிற்சி செய்து, நீண்ட நேரம் பயிற்சி செய்து இப்படின்னு. அதுபோல் இந்த இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான முயற்சி எடுத்தோம். அதாவது நாம் ஐம்புலன்களும் விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுது ஆனாபான சதியில் முதல் மூன்று முறைகளை பயிற்சி செய்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தெட்டு நிமிடம் இந்த பயிற்சியை வந்து செஞ்சோம். இந்த நாற்பத்தெட்டு நிமிடமும் இப்போ கூட நான் இதை பேசிக்கிட்டு இருக்கப்ப நான் அதை முயற்சி செய்து பார்க்கலாம். என்னுடைய இயல்பான சுவாச காற்றை கவனிக்க முடிகிறதா, அதனுடைய பயணப்பாதை எப்படி இருக்குது, அதனுடைய வெப்பநிலை எப்படி இருக்குது இப்படின்றத கவனிக்க முடியும். இது போல் ஒரு நாற்பத்தெட்டு நிமிடம் இந்த பயிற்சி செஞ்சோம். இது ஒரு முக்கியமான ஒரு முயற்சி. அதோடு சேர்த்து நம்ம எப்பயுமே தியானம் செய்வது போல் தரையில் அமர்ந்த நிலையில் பயிற்சி செய்தோம். சிலர் வந்து தரையில் அமர்ந்த நிலையில் பயிற்சி செய்ய முடியாது, அவர்களுக்காக நாற்காலியில் அமர்ந்து பயிற்சி செய்வது இது போன்ற பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இதை தவிர நம்ம முன்னோர்கள் வந்து உங்களுக்கு நிறைய பார்த்துருப்பீங்க, நின்ற நிலையில் ஒரு ஒரு காலில் இது மாதிரிலாம் பயிற்சி செஞ்சுருப்பாங்க. அப்போ அந்த முயற்சியாக ஒரு நின்ற நிலையில் இருபத்தி நாலு நிமிடம், அப்போ நாற்பத்தெட்டு நிமிடம் விழிப்பு நிலையில், ஐம்புலன்களும் விழிப்பு நிலையில் அது உங்களுடைய இயல்பான சுவாச காற்றை கவனித்தல் Aana Pana Sathi என்ற தியான முறை செய்தல். அதே போல் தரையில் அமர்ந்த நிலையில், நின்ற நிலையில் நின்ற நிலையில் இருபத்தி நாலு நிமிடம், தரையில் அமர்ந்த நிலையில் நாற்பத்தெட்டு நிமிடம், இதில் Aana Pana Sathi Vipassana இரண்டு பயிற்சிகளும் செய்தோம். இப்போ இந்த எல்லாத்தையும் நீங்கள் மனதில் நிறுத்திங்க. இதுதான் செய்த பயிற்சி இன்று. இதை தவிர இந்த வாரம் முழுவதும் என்ன செஞ்சோன்னா, குறைந்தது ஒவ்வொரு நாளும் இருபத்தி நாலு நிமிடம் பயிற்சி செய்யணும்னு சொல்லியிருந்தோம். அதை தொடர்ந்து செய்தாச்சு. அதே போல் புற உலக தகவல்கள், புதிய கற்றல்கள், மொழி புரியாத தகவல்கள் உங்களுக்குள்ளே போகும்போது என்ன நடக்குது, சமூக வலைதளங்களில் அதிக நேரம் செலவழிக்கும் பொழுது என்ன ஆகுது, குறைவான நேரம் தூங்கிட்டு நீங்கள் பயிற்சி செஞ்சீங்கன்னா என்ன நடக்குது, உடல்நல குறைவான காலத்தில் பயிற்சி செய்யும்பொழுது என்ன நிகழ்கிறது என்பதை பார்த்தோம். அதை தவிர இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஒரு முக்கிய முயற்சியாக பகல் பொழுதில், அதாவது பத்து மணிக்கு மேலே நீங்கள் பயிற்சி செஞ்சீங்கன்னா என்ன வந்துட்டு பத்து டு பன்னெண்டு பயிற்சி செஞ்சேன். ஏன்னா இத்தனை நாள் நம்ம நாலு நாலரைக்கே ஆரம்பித்து ஆறரைக்குள்ளே முடிச்சிருவோம். ஸோ அப்போ வந்து அப்போ வந்து உலகத்தோட இயக்கவியல் கம்மியாக இருக்கும். அப்போ என்ன நடக்குது, இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இது எல்லாமே பார்த்து இத்தனை வேரியேஷன் வந்து இந்த வாரம் நம்ம முயற்சி செய்து பார்த்துருக்கோம். எல்லாரையும் இதை செய்து பார்க்கணும்னு சொல்லலை. இது எல்லாமே வந்து என்னோடய தனிப்பட்ட முயற்சி. எனக்கு வந்து இது கண்டிப்பாக தேவை, இது என்னன்னு புரிஞ்சுக்கணும் மக்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது இன்ஃபர்மேஷன் ஏஜ்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது வந்து உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கா, இல்லை வந்து நம்ம புத்தகங்களை படித்தோ, இல்லை நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க, இல்லை வந்து நம்மளுடைய பயிற்சியாளர்கள் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நம்பிக்கிறணுமா அப்படின்றது எதுவுமே இல்லாமல் நம்ம இந்த ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் தொடர்ந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இதில் மிக முக்கியமான விஷயமாக நான் முன்னாடி சொன்ன மாதிரியே மீளாய்வு வந்து பல்வேறு பகுதிகளாக பண்ணுவோம். ஒன்று வந்து நம்மளுடைய கவன குவிப்பு பயிற்சி முழுவதும் எப்படி இருந்தது அப்படின்றதையும் பண்ணுவோம். அதே போல் எண்ணங்கள் வந்து காலப்பகுப்பாய்வும் செய்வோம். அதை தவிர அனுபவங்களை பற்றியும் ஆய்வு செய்கிறோம். இத்தனை விஷயங்களை இதில் ஆய்வு செய்கிறோம். இந்த குறிப்புகள் எல்லாம் எடுப்பதற்கு கொஞ்சம் நேரம் ஆகத்தான் செய்யும். ஆனால் இதை செய்து பழகிட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக, அதாவது ஜஸ்ட் உணர்ச்சி வசப்பட்டு இந்த பயிற்சி நமக்கு வேலை செய்தா வேலை செய்யலைன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்க. இல்லை எனக்கு ஒரு சிறந்த அனுபவம் கிடைச்சிச்சு அதனால் நான் தொடர்ந்து செய்வேன், இல்லை எனக்கு அனுபவமே கிடைக்கல அதனால் நான் தொடர்ந்து செய்ய போகிறதில்ல, இல்லை எனக்கு வந்து உண்மையிலே இந்த ஜென்மத்தில் இது வந்து கைகூடாது அப்படின்னு பல்வேறு உணர்வின் தூண்டுதலால் முடிவெடுப்பதை விட இது இவ்வாறு தான் நிகழ்கிறது, ஏன் நிகழ்கிறது என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பயிற்சி எவ்வாறு வேலை செய்கிறது, நமக்கு வேலை செய்யுதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். சரி, இதில் மொத்தமாக இன்றைக்கி தோன்றிய எண்ணங்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல் முதலாக, அதாவது பயிற்சியை ஐம்புலன்கள் விழிப்பு நிலையில் இருக்கும்பொழுது செய்த பயிற்சிகளை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. அதில் வந்து நிறைய எண்ணங்கள் தோன்றியது, பத்துக்கும் மேற்பட்ட எண்ணங்கள் தோன்றிச்சு. ஏன்னா நாற்பத்தெட்டு நிமிஷம் நான் ஒரு இடத்துல இல்லை, பல இடத்துக்கு போயிட்டு வந்துக்கிட்டே தான் அதை செஞ்சுக்கிட்டேன். அதாவது நார்மலாக என்னோடய டே டு டே வேலை என்ன செய்வனோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே தான் நான் வந்து இந்த அப்சர்வேஷனை செய்து பார்த்தேன். அதில் ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் ஒரு சில இடங்கள் நின்று நம்ம வந்து மிக முக்கியமாக அதாவது இயற்கை சூழலை கவனித்தல், அது போன்ற அப்போ அங்கே பல்வேறு உயிரினங்களுடைய இயக்கம், இது எல்லாத்தையும் கவனித்தல், இது எல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த முயற்சியில் என்ன நடந்தது, இது எல்லாத்தையும் நீங்கள் அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் சரி. எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, ஐம்புலன்களும் விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதை நாம் வந்து இப்போ புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த பயிற்சியை நம்ம செய்யணும். சரி, எண்ணங்கள் அந்த காலகட்டத்தில் அதிகமான எண்ணங்கள் இருந்துச்சு. சரி, நான் இது வந்து அப்படியே நீட்டித்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியோட வந்து அடுத்த நின்ற நிலையில் பயிற்சி செஞ்சேன். அது இல்லை, அப்படியே முடிஞ்சது. இதற்காக நீங்கள் உடனே இது எல்லாருமே எதிர்பார்க்க தேவையில்லை. எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, நான் நீண்ட காலமாக பல ஆண்டுகளாக பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால உடனடியாக அந்த மாற்றத்தை உணர முடிஞ்சுச்சு. அதே போல் விழிப்பு நிலையில் பயிற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட தோன்றிய எண்ணங்கள் அது மாறுது அப்படின்னா அதற்கான கால இடைவெளி, அதாவது என்னுடைய கவனத்திலிருந்து வேறு எண்ணத்துக்குள்ளே போகிறேன்னா அதற்கு இடைப்பட்ட கால அடை இடைவெளியும் மிக மிக குறைவாக இருந்தது. இதெல்லாம் நம்ம வந்து ஆனாபான சதியோட பலன்களாக சொல்கிறோம். ஆனால் அது உண்மையிலே நீங்கள் விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுது நடக்குதா, அதாவது வாழ்க்கையில் நடக்குதா அப்படின்றத பார்க்கறதுக்காக தான் இந்த முயற்சி. இந்த முயற்சியை இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக டைம் எடுத்து அதை பண்ணி பார்த்தாச்சு. ஸோ அதை வந்து நம்ம சிறந்த முறையில் அதை கவனிக்க முடிஞ்சிச்சு. அதே போல் எண்ணங்கள் அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நான் அந்த புற உலகில் இருக்கும் பொழுது ஏற்பட்ட எண்ணங்கள், அந்த சமயத்தில் என்ன செய்ய வேண்டியது இருக்குன்றது, அதே போல் அந்த கட்டத்தில் இப்போ நான் இயக்கத்தில் தான் இருக்கேன், முழுவதுமே இயக்கத்தில் இருக்கேன். அந்த சமயத்தில் பறவைகளின் ஒலி, இல்லை வாகனங்கள் ஒலி, இது குறித்து எனக்கு தோன்றக்கூடிய எண்ணங்கள், நான் ஒரு இடத்துல நின்றிருப்பது ஆலையே அந்த இடத்துல நிற்கிறேன்ற ஒரே காரணத்துக்காக ஒரு எண்ணம் தோன்றுச்சு. இதெல்லாம் வந்து எனக்கு, ஏன்னா அந்த இடத்துல நான் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நின்றிருந்த பொழுது அங்கே நடந்த நிகழ்வுடைய எண்ணம் தோன்றி மறைஞ்சிச்சு. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மனிதர்களும் திரும்ப புரிந்து கொள்வதற்கான ஒரு விஷயம் அப்படின்றத நல்லா இது பண்ணிக்கலாம். அப்போ பெரும்பாலும் அந்த காலகட்டத்தில் நிகழ்கால எண்ணங்கள் தான் தோன்றிட்டு இருந்தது. கடந்த கால எண்ணங்கள் நான் சொன்ன மாதிரி ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி அந்த இடத்துல நின்றிருந்து அந்த சமயத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது, இப்போ அது குறித்த எண்ணங்கள் வந்துட்டு போச்சு. இது இருந்தது கடந்த கால எண்ணங்கள். அதே மாதிரி மிக அருகாமையில் உள்ள எதிர்காலம் அதை பற்றியும் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த தியான பயிற்சியை இன்னும் எவ்வேறு எவ்வாறு எவ்வேறு எந்தெந்த வழிகளில் எடுத்து செல்லலாம்னு நிறையா இது யோசித்து வச்சுருந்தோம். அதை குறித்து சில புதிய யோசனைகளும் வந்துச்சு. இதை வந்து பார்க்கலாம். ஸோ மொத்தமாக எப்பயுமே நம்ம பயிற்சி செய்கிறப்போ தோன்றக்கூடிய எண்ணங்களின் எண்ணிக்கையை விட மிக மிக குறைவானதாக இது இருந்தது. அதே போல் புதிய யோசனைகளில் புதியவை என்ன கற்கணும் அப்படின்ற விஷயமும் அதில் தோணுச்சு, அதையும் பார்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு இந்த பயிற்சியின் போது கிடை தோன்றிய எண்ணங்களின் பகுப்பாய்வு. அதே மாதிரி கவன குவிப்பு என்பது பயிற்சி முழுவதும் சிறப்பான முறையில் இருந்தது. அதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இதை தவிர அனுபவங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமாக உடல் சார்ந்த மனம் சார்ந்த அனுபவங்கள், அதே போல் புற உலகிலிருந்து தோன்றிய அனுபவங்கள் அப்படி பார்த்தோன்னா இன்றைக்கி ஒரு வினோதமான ஒரு அனுபவம் கிடச்சிச்சு. இப்போ நான் ஆரம்ப கட்டத்தில் அந்த பயிற்சி துவங்கினது வந்து இயக்கவியலே துவங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்போ உடல் சார்ந்த மனம் சார்ந்த அனுபவங்கள் அப்படின்றத ஒரு முழுவதுமாக மாறுபட்டது. அமர்ந்த நிலையில் பயிற்சி செய்வதற்கும் இயக்கவியலில் இருக்கிறப்ப பயிற்சி செய்வதற்கும் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. அதே போல் புற உலகிலிருந்து வரக்கூடிய தகவல்களால் ஏற்படக்கூடிய அனுபவங்கள், நான் முன்னாடி சொன்ன மாதிரி வாகன ஒலி, நாய்களுடைய சத்தம், பறவைகளுடைய ஒலி, அதே போல் அந்த அந்த சமயத்தில் மக்களோடு பேசிக்கிட்டு இருந்தது, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருந்தது. ஆனால் அவற்றின் தாக்கம் என்பது குறைவு. அப்போ நீங்கள் விழிப்பு நிலையில் நிகழ்காலத்தில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயத்தினுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல உதாரணமாக இருந்துச்சு. இதை தவிர புற உலகிலிருந்து ஒரு உயிரினத்தோட தொந்தரவுனா ஈ வந்து அப்படியே கூடயே சுற்றிட்டே இருந்துச்சு ரொம்ப நேரமாக நின்ற நிலையில் பயிற்சி செய்யும் வரை. அதுக்கப்புறம் நான் அமர்ந்த நிலைக்கு போன பிறகு அது போயிடுச்சு. அப்படியே நம்ம அமர்ந்த நிலையில் உட்காந்து பயிற்சி செய்தாச்சு. இப்போ இந்த பயிற்சியை முடிச்சாச்சு. இதில் வந்து அனுபவங்கள் எல்லாத்தையும் நான் குறிப்பு எடுத்துக்கிட்டேன், எல்லாமே செஞ்சாச்சு. மிக முக்கியமாக எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் என்ன விஷயம் இந்த இந்த நாளில் எடுத்துக்கிட்டது அப்படின்னா, நீங்கள் முழுவதும் விழிப்பு நிலையில் இருக்கும்பொழுது உங்களுடைய எண்ணங்களின் ஓட்டம் எவ்வளோ இருக்குது, நிகழ்காலத்தில் எவ்வளோ நேரம் இருக்க முடியுது, இல்லை நிகழ்காலத்தில் இல்லாமல் எந்தெந்த என்ன கா எந்தெந்த காலத்திற்கு நாம் பயிற்சி செய்து பயணம் செய்துட்டு வர்றோம், இது எல்லாத்தையும் கூர்ந்து கவனிக்க முடிஞ்சுச்சு. அது உண்மையிலேயே ஒரு சிறப்பான அனுபவமாக இருந்துச்சு. இது ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நாம் தேர்ந்தெடுத்து செய்து கொண்டோம். நான் எப்பயுமே வகுப்புலையும் சொல்கிறது ஒன்று இருக்குது, நீங்கள் தியான பயிற்சி செய்யும் பொழுது தியான பயிற்சியால் கிடைக்கக்கூடிய பலன்களை தியான பயிற்சி செய்யும் பொழுது அனுபவித்துக் கொள்வீர்கள். ஆனால் பயிற்சியை விட்டு வெளியே வந்து உங்களுடைய இயல்பான வாழ்க்கைக்குள்ளே போகிறப்ப அது வந்து உங்களால் அந்த அனுபவத்தை கொண்டு வர முடிகிறதா, அதாவது நிகழ்காலத்தில் இருக்க முடிகிறதா, இல்லை உணர்வுகளின் தாக்கம் குறைவாக இருக்கும் பொழுது அது வாழ முடிகிறதா, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அழகாக எக்ஸ்பெரிமெண்டலாக நீங்கள் வந்து நிச்சயமாக செய்து பார்க்கலாம். அதுக்கான ஒரு முயற்சியாக தான் இதை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதை நிச்சயமாக நான் எப்போ சொல்லுவேன் உங்களுக்கு, நார்மலாக வகுப்புக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நான் எல்லாத்துக்குமே சொல்கிறது வந்து, நீங்கள் அதாவது உங்களுடைய புற உலகில் அதிக மாற்றம் நடக்காத அல்லது உங்களுடைய மிக நெருங்கிய உறவுகள் அல்லது சொந்தங்கள் அல்லது அந்த மாதிரியான மக்கள் இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு அப்சர்வேஷனை நீங்கள் செய்து பார்க்கலாம். ஒரு நீங்கள் அந்த சமயத்தில் முயற்சி செய்து பார்க்கலாம். மற்றபடி ஏதாவது முக்கியமான மீட்டிங்கில் இருக்கீங்க அங்கெல்லாம் இதை முயற்சி செஞ்சு பார்த்துறாதீங்க. நார்மலான ஒரு டயத்தில் இருக்கிறப்ப விழிப்பு நிலையில் ஏதாவது ஒரு வழிமுறை இல்லை இரண்டு வழிமுறைகளை நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். இது நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். ஆனால் Vipassana பயிற்சி கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்களை மூடிக்கொண்டு <laughs> செய்கிறது தான் நல்லது. புற உலகில் செய்ததை தவிர்த்து விடுங்கள், உள்ளே இருந்து மட்டும் செய்யணும். ஸோ இதை வந்து நம்ம வச்சுக்கலாம். ஆரம்ப காலகட்டங்களில் இது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் அதை சொல்லிடுறேன். இந்த முயற்சி எல்லாமே நாம் வந்து மக்கள் எனக்கு இங்கே ஆஃபீஸில் நடக்கக்கூடியது, அங்கே இது இதெல்லாம் எப்படி மனதை பாதிக்குது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் சொல்வதால் அதை வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் செஞ்சு பார்க்குறோம். நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன், எல்லாம் செஞ்சுருக்கோம். அப்போ என்னென்ன நடந்ததுன்னு தெரியும். அந்த காலகட்டத்தில் இருந்த அனுபவங்களையும் நாம் இப்போது இணைத்து இந்த பயிற்சிகளும் எவ்வாறு வேலை செய்கின்றன என்பதையும் சேர்த்து இதை கொண்டு வந்தோம். இது என்னுடைய இந்த வார அனுபவம். இதில் பல்வேறு முயற்சிகள் எடுத்திருக்கேன். திரும்ப உங்களுக்கு அது என்னென்ன முயற்சியில் எடுத்தேன்னா ஆரம்பத்தில் போய் திரும்ப ஒரு முறை கேட்டுக்குங்க. இதை தவிர அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு ஏற்கனவே திட்டமிட்டாச்சு, எல்லாம் சரியாக போயிட்டுருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் பயிற்சி வகுப்புகள் எல்லாமே, அதாவது கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு நடைபெற்றுட்டு இருக்கு. அது கட்டணம் இல்லாது எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இது Mahe Tech Academy யோட ஃபஸ்ட்டு பேஜில் போனீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் இங்கே இங்கே இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் குரூப் மெடிடேஷன் அனுப்பினாலும் கிடைச்சிக்கலாம். இல்லை மெடிடேஷன் அனுப்புனீங்கன்னா கூட ஆப்ஷன் வரும் சூஸ் பண்ணுறதுக்கு. அதில் வந்து கட்டணம் இல்லாத கூட்டு தியான பயிற்சி வகுப்புன்னு செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இதில் வந்து Aana Pana Sathi யின் பல்வேறு பயிற்சிகளை நம்ம ஸோ தொடர்ந்து செய்துட்டு வரோம். ஆனால் குறைந்தபட்சம் அந்த ரெண்டு மணி நேரமும் இருந்து கற்றுக்கிட்டு போங்க. ஏன்னா நம்ம அதில் பல்வேறு வழிமுறைகளை கற்றுக் கொடுப்போம். அங்கேயே செய்து பார்ப்போம். உங்களுக்கு கேள்வி இருக்குனாலும் அங்கேயே கேட்டுக்கலாம், எல்லாமே இருக்கும்.
ஏதோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் தரப்போகிறீங்க. அந்த நேரத்தை முழுமையாக வீட்டில் இருக்கவங்க எல்லார்ட்டையும் சொல்லிவிட்டு இந்த நேரம் நான் பயிற்சி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி கற்றுக்கிற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. நிச்சயம் அது பயனுள்ளதாக இருக்கும். இந்த முயற்சி எதற்காக அப்படின்னு பார்த்தோன்னா, முன்னாடியே எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டே தான் வரேன். சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பு அப்படின்னு சொன்னால் இது எப்படி நடைமுறை சாத்தியமாக்க போகிறீங்க அப்படின்றது, இது ஏற்கனவே நம்ம நூற்றுக்கணக்கான பேருக்கு கொடுத்துட்டோம். ஆனால் பத்தாது இந்த வேகம், இன்னும் நிறையா பேருக்கு கொடுக்கணும் இந்த பயிற்சியை அப்படின்றதான் என்னுடைய முயற்சியாக இருக்குது. அப்போ அதற்காக நம்ம வந்து அடுத்த ஆண்டு வந்து இன்னும் நிறையா வெவ்வேறு வழிமுறைகளை முன்னெடுக்கணும் அப்படின்றது இப்போ அடிப்படையாக இருக்குது. இந்த முயற்சியில் இணைந்து பயணிக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய அனைவருமே நீங்கள் இணைந்து இந்த பயிற்சியில் கற்றுக்கொண்டு பலன் பெறலாம். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் கூட இப்போ சேட்டில் வந்து அந்த இணைய முகவரியை பகிர்ந்து கொள்கிறேன், அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது ஒரு முறை பதிவு செய்தாலே போதும், அது எப்போ எப்போதும் நடக்குதோ அப்போ வந்து அது நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். அதுக்கான தகவலும் உங்கள் மின்னஞ்சலுக்கு வரும். இது எல்லாமே முக்கியமாக அடிப்படையில் இன்று ஒரு தனி மனிதனின் அக அமைதி எவ்வாறு உள்ளது, ஆகையால் அவர்களுடைய வாழ்வியலும் அவங்க குடும்பத்தோட சூழலும் இந்த சமூகத்திலையும் இந்த நாட்டிலையும் என்னென்ன நடக்குதுன்றது நம்ம கண்கூட பார்த்துட்ருக்கோம். அதில் தியான முறைகள் ஏதேனும் ஒரு நல் மாற்றத்தை ஏற்படுத்தும், கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம். நீங்களும் கற்றுக்கொண்டு பயிற்சி செய்து உங்கள் வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் நல்ல ஒரு நிலையை அடைவதற்கு உதவுங்கள். அதோடு சேர்ந்து இந்த சமூகமும் இந்த உலகத்திலும் ஒரு நல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நம்மளான பங்களிப்பை தொடர்ந்து செய்வோம். நான் அடுத்தடுத்த நேரலைகளில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம். மறந்துடாமல் லிங்க் பயன்படுத்திங்க, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. நீங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம்.